யோவன் சுவிசேஷம் 16 ஆவது அதிகாரம் 7 ஆவது வாசிங்க நான் உங்களுக்கு உண்மையே சொல்லுகிறேன் நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் நான் போகாதிருந்தால் தேற்றலவாளன் உங்களிடத்தில் வரார் நான் போவேனாயில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன் அப்ப பரிசுத்த ஆவியானவரை நம்ம எல்லாரும் பெற்று ருசித்து அவருடைய பலனால இடைக்கட்டப்பட்டு அவருக்கு சாட்சியாக இருப்பதே தேவனுடைய சித்தம் நம்ம என்னது தெரியுமா சொல்றோம் மனந்திருமணம் இல்ல போதாதா சும்மையா இதை சொல்லிட்டு இருக்கிறீர் சிலர் என்ன அதெல்லாம் எனக்கு கிடைக்காது இவையிலே அந்த கிருபையின் வாசல மூடிடுவாங்க லூக்காலும் பதினொன்னு அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் வாசிங்க அங்க அதிக நிச்சயமா தருவேன் சொல்லப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு உங்களில் தகப்பனா இருக்கிற ஒரு இடத்தில் மகன் அப்பன் கேட்டால் அவனுக்கு கல்லை கொடுப்பானா மீனை கேட்டால் மீனுக்கு பதிலாய் பாம்பை கொடுப்பானா பாருங்க அவர் எப்படி ஒப்பிட்டு தெரியுமா ஒரு கெட்ட தகப்பனே இது ஏன் பிள்ளையா பிறந்துட்டே நீ சில வீடுகள்லாம் எப்படி இப்ப சண்டை நடக்கு நான் முதல்லே சொன்னேன் ஒரு பிள்ளை போதும் இவர்தான் தான் மூணுன்னு இப்போ எப்படி பிள்ளை பிறந்துட்டே பிள்ளை வளர்ந்துட்டேன் சொல்லி தீனி போடணும்னு சொல்லி ஒரு வெறுப்போடே கவனிக்கிறாங்க அப்போ அப்படிப்பட்ட தகப்ப என்கிட்ட அப்போ எனக்கு பசிக்கின்னு சொன்னாலும் அது கல்லை கொண்டு கொடுக்காது என்னன்னாலும் என் பிள்ளை தானே சரி அப்பத்தை கொடுக்கும் ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதற்கும் மேலானவர் அல்லது முட்டையை கேட்டால் அவனுக்கு தேலை கொடுப்பானா பொல்லாதவர்களாக நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தமிழத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசு தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்றார் உறுதியான ஒரு வார்த்தை நீ வேண்டிக் கொள்வாயானால் நீ கண்ணீரோடு என்னை தேடுவாயானால் நீ மந்தாடி அழுது புலம்பி உபவாசத்தை ஜெயித்து செய்ய மாட்டேன் ஆண்டவரே என்று ஜெபிப்பாய ஆனால் உனக்கு தரும் கீழ்படுகிறவர்களுக்கு கொடுக்கிற பசுத்தாவியானவர் நீங்க கீழ்படியாமல் இருப்பீர்களான தர மாட்டார் ஏன் நீங்க அதை வைத்து காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கவே மாட்டீங்க ஏன் இந்த பரிசுத்தாவியான தேவை தெரியுமா ஒரு இறுதியத்துக்குள்ள இருந்து இறுதியம் தான் திருக்குள்ளது அது ஒரு மனுஷன் நாசமாக்கிறோம் அந்த பரிசுத்த ஆவின் அவர் என்ன செய்றாரு உங்க இருதயங்கள்ல ஊற்றுறார் வாசிங்க மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை விற்கப்படுத்தாது பாருங்க தேவ ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் போது அந்த ஆவியானவர் இருந்து கிரியா இருதயத்துல இருந்து கிரியை செய்யறாரு ஏன் அந்த இருதயம் தான் திருக்குள்ளது அந்த இருதயம் இச்சையை வாஞ்சிக்கும் அவர் எங்க வந்து அப்படியே அமர்ந்து கூடிய இருக்கக்கூடியதான இடம் எங்க இருதயத்துல இருந்து அது செய்யாது இது செய்யாதுன்னு ஆனா அந்த உணர்வுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பீர்களே ஆனால் அவர் போயிடுவார் அந்த மனுஷனுடைய நிலைமை பரிதாபம் ஏன் ஏழு மடங்கு பொல்லாத இச்சை நாவி அவனுக்குள்ள ஏறி முன் நிலைமையை காட்டிலும் பின் நிலைமை மகா கேடுதா இருக்கும் அதான் அநேக விசுவாசிய நில நிலைமை சீ என்று காரி துப்பக்கூடிய நிலைமை காரணம் என்ன தெரியுமா அவங்க தேவாவிய பெற்று தேவனுக்குள் வாழ்ந்தாங்க பிறகு அவருடைய உணர்த்துதலுக்கு அற்பமா என்னாங்க அதன் பிறகு ஜெபத்தை முக்கியத்துவம் படுத்தல அதன் பிறகு ஆவியாளுடைய கிரியைக்கு இடம் கொடுத்து அந்நிய மாசையில ஜெபிக்கிறது அற்பமா என்னாங்க அதன் பிறகு தனி ஜெபம் தேவ உறவு பரிசுத்தம் இதெல்லாம் அவர்களுக்கு அற்பமா இருந்துச்சு அவர் துக்கப்பட்டார் போய்விட்டார் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி என்ன செய்வான் தன்னை காட்டிலும் ஏழு மடங்கு அதிகம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த பிறவி குணம் ஜென்ம குணம் பாவ காட்டிலும் ஏழு மடங்கு அதிக பாவம் இச்சை அஸ்ஸுத்தம் நிறைந்ததான எல்லா ஏழு என்ன செய்கிறோம் உள்ளே போயிடும் இப்போது எல்லோரும் என்ன நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா நான் நானாக தான் இல்ல இல்லை நீங்கள் நீனா நீங்களாக இல்லை உங்களுக்குள்ள அந்த ஆவி இந்த ஆவின்னு சொல்லி ஏகப்பட்ட ஆவிகள் இருக்குது அதனால தான் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதத்தில் இருந்துகிட்டே இருக்கிறீங்க ஏன்னா ஒவ்வொரு ஆவியும் கிரீ செய்யணுமே அதுவும் நான் உள்ளே இருக்கேன்னு சொல்லி காட்டாண்டாமா ஆனால் புத்தியே கிடையாது இதெல்லாம் வெளியில் போகணும் தப்பணுமே எங்கள் எண்ணமே கிடையாது மக்களுக்கு எப்படி நான் இன்னும் அனுபவத்தில் இருக்கேன் எதுவும் ரெண்டு ரெண்டு பாசம் அங்கே பாசையில் பேசுவாங்க ஆனால் அனல் இருக்காது அவஞ்சு போயிருக்கும் குளிராக தான் இருக்கும் தேவ ஆவியானவர் அவனை விட்டு அந்த மனுஷனை விட்டு எப்பவுமே போயிருப்பார் கிருப்பை இழந்திருக்கும் பாவமும் இச்சையும் அந்த மனுஷனுக்குள்ளே இருக்கும் ஜீவியம் பரிதாபமாக இருக்கும் இருந்தாலும் அவங்க எப்படி நினைக்கிறாங்க நான் அனுபவத்தோடு இருக்கிறேனி